South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பேராசிரியர் திருமிகு sundaravalli அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுதூர் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இயங்கி வரக்கூடிய பிரசித்தி பெற்ற பழமை வாய்ந்த ஒரு பெரிய மாரியம்மன் கோயில். அந்த கோயில பணி செய்யக்கூடிய அர்ச்சகர்கள் மது அருந்தி விட்டு நடனமாடிய வீடியோ வெளியானது. இப்போ அவர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதுல பல சர்ச்சைகள், பல விஷயங்கள் சொல்லப்படுது கோயிலை சுத்தி. ஆனா இந்த விவகாரத்தை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
முதல்ல இந்த கோயில்களுக்குள்ள மது அருந்து விட்டு அர்ச்சகர்கள் ஆடிக்கொண்டிருப்பது இது முதல் முறை இல்ல. பல வீடியோக்கள் ஆல்ரெடி வந்திருக்கு. அந்த பல வீடியோக்கள்ல நம்ம பாக்குற விஷயம் என்ன அப்படின்னா, கோயிலுக்குள்ளேயே உட்கார்ந்து பீரடிச்சிட்டு இருந்தத கையும் களவுமா புடிச்சு உட்கார வச்சு வீடியோ வெளியிட்டதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப கோயில் என்பதை எப்படி இந்த குரூப் பாக்குது அப்படின்ற அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. நாங்க சனாதனம் பேசுவோம், நாங்க கோயிலுக்குள்ள இப்படித்தான் இருக்கணும்னு ஆகம விதிகள் பேசுவோம், கோயில் கருவறைக்குள்ள நாங்க தான் போவோம் அப்படின்னு பேசுவோம், எல்லாத்தையும் நாங்க பேசுவோம். ஆனா உள்ளுக்குள்ள எப்படி நடக்கணும்ன்ற நாகரிகம் எங்களுக்கு இருக்காது. அதுதான் இந்த விஷயம் நமக்கு காட்டுது. ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரை பலரும் கோயிலுக்குள்ள பார்ப்பனர்கள் தான் இருக்கணும், ஏன்னா அவங்கதான் வேத ஆகமங்கள் எல்லாம் கற்றவர்கள், அவங்கதான் அறநெறி தவறாதவர்கள், அவங்கதான் கோயிலுக்குள்ள நிக்கணும், தூய்மையானவர்கள் வரைக்கும் சொல்லியாச்சு. இந்த தூய்மையானவர்கள் என்ன பண்ணாங்கன்னு நான் சொல்லவா? இதே காஞ்சிபுரம் கோயிலுக்குள்ள என்ன நடந்துச்சு? கருவறையினுடைய கதவெடுக்குல வைத்து ஒரு பெண்ணிடம் பாலியல் சில்மிசம் செய்து கொண்டிருந்த அர்ச்சகர் பார்த்தோம்ல. இதே காஞ்சிபுரம் கோயில்ல வடகலையா தென்கலையான்னு ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பொருள்களை தூக்கி போட்டு அடிச்சு அந்த கோயிலையே துவம்சம் பண்ணதை நம்ம பார்த்தோம்ல. இதே போல இன்னொரு இடத்துல கோயில் உண்டியல்ல திருடணுன்றதுக்காக சிசிடிவி கேமரா மேல துண்டை போட்டுட்டு ஒரு அர்ச்சகர் உண்டியல்ல காசு எடுத்ததை பார்த்தோம்ல. இதே சிதம்பரம் நடராஜர் கோயில்ல உள்ளுக்குள்ள கிரிக்கெட் விளையாடினதை பார்த்தோம்ல. உள்ளுக்குள்ள பணக்காரனுங்க, அது குறிப்பா சிவகாசி பகுதியில் இருக்கிற பெரிய பட்டாசு தொழிற்சாலையினுடைய ஓனருடைய பிள்ளைக்கு அங்க கோலாகலமா 5 ஸ்டார் மாதிரி அலங்கரிச்சு அங்க ஒரு பெரிய கல்யாணத்தை நடத்துனாங்க. அதையும் நம்ம பார்த்தோம். அப்ப என்ன நடக்குதுங்க அப்படின்னா, கோயிலை ஒரு பொருளாதாரம் சம்பாதிக்கிற இடமாக, கோயிலை ஒரு பாலியலான ஒரு சேஃபான இடமாக அர்ச்சகர்கள் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களை அவமானப்படுத்துவது, இது அவங்களை கேவலப்படுத்துறது. அது மட்டும் இல்ல, அந்த பசங்க என்ன பண்ணிருக்கிறானுங்க, நீ குடிச்சிட்டு ஒரு இடத்துல ஆடினா கூட வேற மாதிரி கூட பாத்துட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா அங்க வழிபாட்டுக்கு வந்த பெண்களை என்ன பண்ணாங்க, ஒரு இடத்த காட்டுறாங்க, அதை போய் பாருங்கன்றாங்க. நமக்கு பல நம்பிக்கைகள் இருக்குங்க கோயிலுக்குள்ள.
போய் சில பேரு நந்தி காதுல பேசுவாங்க. நந்தி காதுல சொன்னா சிவபெருமான் கேட்டுக்குருவாருன்னு நம்பிக்கை. சில இடங்களை கை தட்டுவாங்க, கை தட்டுனா அது அந்த சாமி கேட்கும்னு ஒரு நம்பிக்கை. இப்படி பல நம்பிக்கைகள் இருக்கு. அதுல ஒன்னா ஒரு ஓட்டையை காமிச்சு அதை எட்டி பாருங்கன்னு சொன்னோடனே அந்த பெண்கள் போய் ரெண்டு பேரு அதை எட்டி பாக்குறாங்க. எட்டி பார்த்தா உள்ள இருந்து விபூதியை ஊதி விட்டுருக்காங்க. மூஞ்சி முகரப்புறம் விபூதியாகி வந்து நிக்கிறாங்க. இது ஆனா அடுத்த கட்ட அட்ராசிட்டி இல்ல. நீ கோயிலுக்குள்ள மன நிம்மதிக்காக நம்பிக்கையோடு வருகிற பெண்களை இழிவுபடுத்தி அவமானப்படுத்தி மூஞ்சியில விபூதி அடிச்சுட்டு கக்க பக்க கக்க பக்கான்னு சிரிச்சு உருண்டு ஓடுற பூணூல மட்டும் அப்படியே பத்திரமா பாக்குறீங்களா?
இல்ல, ஒரு செய்திகள்ல வந்து அங்க பணிபுரியக்கூடிய பெண்கள் கிட்டதான் அவங்க அப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது.
இல்ல நான் என்ன கேக்குறேன், அங்க இருக்கிற பெண்கள்கிட்ட நீங்க அப்படி நடக்கிறதுக்கு இது என்ன உங்க வீடா? உங்க வீட்டுல உங்க தோழிகளோட நீங்க விளையாடுங்க, அது உங்க விருப்பம். உங்க அக்கா தங்கச்சிகளோட விளையாடுங்க, அது உங்க விருப்பம். ஆனா இது கோயில், பொது இடம். இதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். கோயில் ஒரு பொது சொத்து. மக்களினுடைய வரிப்பணத்துல அந்த காலத்துல ராஜாக்கள் கட்டி வச்சதுல இருந்து இன்னைக்கு நாம கட்டினது வரைக்கும் பொது சொத்து. அந்த கோயிலுக்குள்ள வந்து உட்கார்ந்துகிட்டு நீங்க பூசாரிகள்ன்ற பேர்ல, நாங்க அர்ச்சகர்ன்ற பேர்ல இந்த அயோக்கியத்தனத்தை செய்யும் போது அதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். இது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களையும் மதத்தையும் இழிவுபடுத்துகிற வேலை. ஆனா கேட்டா சட்டாம்புள்ள வேலையை நீங்க பாக்குறீங்க, எங்களுக்கு உட்கார்ந்து பாடம் நடத்துறீங்க. என்னைக்காவது நான் கோயிலுக்கு நிறைய போயிருக்கேன். இன்னும் சொல்ல போனா சாமி கும்பிடுறவங்களை விட அதிகமான கோயில்ல சுத்தின ஒரு ஆள் நான் தான். ஏன்னா கோயில்கள்ல தான் பட்டிமன்றம் நடக்கும். பட்டிமன்றத்துக்காக போகும்போதெல்லாம் கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போவாங்க, போய் அங்க கும்பிட சொல்லுவாங்க. எல்லாம் போய் கும்பிட்டுனா நான் நின்னுட்டு திருநீரை வாங்கி கையில வச்சுக்கிட்டு வந்துருவேன், அவ்வளவுதான், அவங்க அவமானப்படுத்தாம. சோ உலகத்துல அதிகமான கோயிலுக்கு போனாலும் நான் தான். இன்னும் சொல்ல போனா நாங்கள் அந்த மரியாதையை கடைபிடிக்கிறோம். அங்க போய் பூசாரியோ அர்ச்சகரோ கையில நம்ம கையில ஏதோ கொடுக்கும் போது பிரசாதமோ ஏதோ ஒண்ணு கொடுக்கும் போது பொங்கச்சோறுனா வாங்கி சாப்பிட்டுருவேன். அப்புறம் வெண்பொங்கல் கொடுப்பாங்க சாய்பாபா கோயில்ல, வாங்கி கப்பு அடிச்சுட்டு இன்னொரு கப்பு கூட கிடைக்குமான்னு கேட்போம். நமக்கு என்ன சோறு தானே, யாரு கொடுத்தா என்ன, அதனால கப்புன்னு அடிச்சிருவோம். திருநீர் கொடுத்தாங்கன்னா வாங்கி கையில வச்சுக்கிருவோம், மரியாதை கருதி, பெரியவங்க மாதிரி மனசு நோக்கக்கூடாதுன்னு. ஆனா நீங்க சாமியை கும்பிடுறீங்க, கடவுள் நம்பிக்கை இருக்குன்றீங்க, அந்த கருவறைகள் நின்று பூசை பண்றீங்க, நீங்க பெண்களை இவ்வளவு அட்ராசிட்டியா அசிங்கமா கேவலமா நடத்துறதுன்றது எந்த மாதிரியானது? ஒரு கோயிலை அதனுடைய நீங்க சொல்றீங்க புனிதம், எனக்கு புனிதத்துல நம்பிக்கை இல்லை. ஆனா கோயில் புனிதத்தை நீங்க கூத்தாடி கெடுக்குறீங்கன்னா வேடிக்கை பார்க்குமா? சாராயத்தை குடிச்சுட்டு உள்ள ஆடுவீங்க, இங்க நாங்க வேடிக்கை பார்க்கணுமா? எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு இந்தியா இந்த அறநிலையத்துறை கோயில்களை எல்லாம் அப்படியே வந்து மக்கள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்னு தீர்மானம் போடுற முருக மாநாட்டுல என்ன மூஞ்சியை வச்சுட்டு நீ இப்ப பேசுவ?
கோயிலை மட்டும் ஒப்படைச்சிட்டு நாங்க திரியணுமா? இந்த அராஜகம்லாம் பண்ணுவீங்க. ஏற்கனவே என்ன பண்ணீங்க? உண்டியல திருந்தீங்க. ஏற்கனவே என்ன பண்ணீங்க? சிலைய திருந்தீங்க. ஏற்கனவே என்ன பண்ணீங்க? கோயில்ல இருக்கிற நகைகளை புறம் திருந்தீங்க. ஏற்கனவே என்ன பண்ணீங்க? தூணு துரும்பு அப்படியும் களவாண்டீங்க. தட்டுல விழுகிற ஆயிரக்கணக்கான ரூபாயை தூக்கிட்டு வீட்டுக்கு ஓடுனீங்க. அங்க விடு குடுக்கிற பழம் பூவை கூட விட்டு வைக்கிறது இல்ல, அதுல இருக்கிற நெய்ய கூட விட்டு வைக்கிறது இல்ல, வீட்டுக்கு தூக்கிட்டு ஓடுனீங்க. சரி தின்னு தொலைக்கட்டும்னு விட்டா கடைசியில எங்க வந்து நிக்கிறீங்க? உங்க ஜாலிக்கு ஒரு இடமா கோயிலு? அப்ப இப்பெல்லாம் இந்துக்களுடைய ரத்தம் கொதிக்காதா? மனசு புண்படாதா? நான் கேக்குறேன், இந்த அண்ணன் அர்ஜுன் சொம்புக்கு, அப்புறம் இங்க இருக்கிற அந்த காடேஸ்வரனா அந்த சங்கிக்கு, இங்க இருக்கிற அண்ணாமலைக்கு, இங்க இருக்கிற அல்லு சில்லு 56க்கும் நெஞ்சு கொதிக்காதா? மனசு புண்படாதா? நான் கேக்குறேன். அப்போ
இல்ல, இந்து முன்னணி புகார் கொடுத்திருக்காங்கல்ல, இந்து முன்னணி தக்கார் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
நம்ம வந்து அடிக்கும்ல, அது அவங்களுக்கு தெரியும்ல. ஒருவேளை இந்து முன்னணி புகார் கொடுக்கும் போது எப்படி கொடுத்திருப்பான் பாருங்க, எங்க ஆளு பூரா நல்லவன், உங்க ஆளு பூரா தப்பு, அப்படித்தானே கொடுத்திருக்கான். இந்து முன்னணி எப்படி கொடுத்திருக்கான்? அர்ச்சகராக அரசால் தேர்ந்தெடுக்கப்பட்டவன் சாராயம் குடிப்பான் அப்படின்னு தானே இதுவரையும் பரப்புரை பிரச்சாரம் பண்ணான். அப்படித்தானே படம் கூட எடுத்தான், சினிமா படமே எடுத்தானே. இந்து முன்னணியுடைய வெர்ஷன் என்ன? எல்லா சாதியும் அர்ச்சகராக முடியாதுன்றதான் இந்து முன்னணியுடைய வெர்ஷனு. இந்து முன்னணி என்ன சொல்லுது? அனைத்து சாதியும் அர்ச்சகராகனா கோயில் வீணா போகும், கோயில் வந்து தீட்டாயிரும் அப்படின்னு சொல்ல ஒரு இயக்கம் தானே. RSS BJP சங்க பரிவார் கும்பலும் இந்து முன்னணி சங்க பரிவார் கும்பல்ல ஒண்ணுதானே. இவங்க தானே வந்து உள்ள நுழைச்சா ஆவாகனம் செய்யுங்கள் என்று கடவுளை வெளியே தூக்கிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பிரச்சாரம் பண்ணவங்க. அனைத்து சாதியிலும் அர்ச்சகர் ஆகக்கூடாதுன்னு கெடுபடியா நின்னவங்க இவங்க தானே. கடைசியில என்ன சொன்னாங்க? வேற ஊர்ல இருந்து வந்தா, வேற சாதியில இருந்து வந்தா அவன் சாராயத்தை குடிச்சுட்டு உள்ள படுப்பான், சாராயத்தை குடிச்சுட்டு கறியை திருப்பிட்டு வந்து கிடப்பான், அதனால கோயில் புனிதம் கெட்டு போகும் சொன்னவன் நீ தானே. இப்ப நடக்கிறதுக்கு பதில் சொல்லு. இப்ப எங்களுக்கு மனசு புண்படாதா? இத பாக்குறவன் மனசு நோகாதா? அப்ப அதை நாங்க கேட்க மாட்டோமா? நாங்க கேட்ட கூடாதுன்றதுக்கு தான் இந்து முன்னணி முந்திக்கிருச்சு, வேற ஒண்ணும் கிடையாது, அவ்வளவு யோக்கியம் எல்லாம் கிடையாது.
அரசால் நியமிக்கப்பட்ட சுந்தர் என்கிற ஒரு அர்ச்சகரும் புகாருக்கு உட்பட்டிருக்காரு. அவரும் வந்து மது அருந்தி விட்டு கோயிலுக்கு வந்திருக்காரு, பணி செய்திருக்காருன்னு இப்போ மருத்துவ பரிசோதனை நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்போ நிரூபிக்கப்பட்ட ஒரு புகார் தானே?
இல்ல அதான் நான் என்ன கேக்குறேன், 3 பேர் ஆடினாங்கல்ல, அது என்ன சுந்தரு மத்திரம்? அப்ப உனக்கு எங்க இக்கணா வைக்கணும்னு தெரியுதா? இதுக்கு முன்னாடி சாராயத்தை குடிச்சுட்டு பீரை குடிச்சுட்டு ஆடிட்டு தெரிஞ்ச ஒரு அர்ச்சகரை குறித்து நீங்க யாராவது கேள்வி எழுப்புனீங்களா? புகார் கொடுத்தீங்களா? அப்போ இதுலயும் உள்நோக்கம் இருக்கு. என்ன உள்நோக்கம்னா, சுந்தர்ன்ற அர்ச்சகரும் சேர்ந்து குடிச்சாரு. எல்லாங்க அங்க இருக்கிற 4 பேர் இருக்கான், 4 அர்ச்சகர் இருக்காங்க, 4 அர்ச்சகரும் அங்க பழகுறானுங்க, அங்கேயே பூசை பண்றாங்க, கொஞ்ச நாள்ல பழக்கம் வருது. 3 பேரும் சேர்ந்து ஒரு தப்பு பண்ணா பொதுவா அர்ச்சகர்னு ஏன் நீ சொல்லல?
பிரச்சனை அங்க அர்ச்சகர் தானே பிரச்சனை. அப்ப நீ பூநூல் அர்ச்சகரை மாத்திரம் விட்டுட்ட, அவன் பேர் வெளியே தெரியாது. ஆனா இங்க இருக்கிற சுந்தர்ன்ற அர்ச்சகர் மட்டும் பேர் வெளியே தெரியணுமா? அப்ப நீ உள்ள ஆட்டம் என்ன, உன் வேலை என்ன அப்படின்னா, அர்ச்சகர்னு சொன்னா பொதுவா போயிரும்னு அரசால நியமிக்கப்பட்டாலும் சேர்ந்து குடிச்சான். இந்த நாய் குடிக்கும் போது அது சேர்ந்து குடிச்சிருக்கான். அப்படிதான் யார் தப்பு பண்ணாலும் தப்பு தானே. அரசால் நியமிக்கப்பட்ட அர்ச்சகர் தப்பு பண்ணலன்னா, தப்பு பண்ணாருன்னா அதை காப்பாற்ற முடியும். தப்பு தப்பு தான் யார் பண்ணாலும். ஆனா இதுல ஒரு பார்ப்பனியம் ஒளிஞ்சிருக்கு. பார்ப்பனர்கள் தப்பு பண்ணாதான் அதை பெருசா பேச மாட்டாங்க. இந்து முன்னணியோ அல்லது இந்து மக்கள் கட்சியோ அல்லது பாஜகவோ RSSஓ பேசாது. சங் பரிவார் கும்பல் யாருமே பேச மாட்டாங்க. ஆனா இதையே கூட சேர்ந்து ஒரு சூத்திர சங்கியும் சேர்ந்து குடிச்சு குடிச்சுன்னா அவன் புடிச்சு தொங்குவானுங்க. அதான் இங்க நடக்குது. நான் தெளிவா இருக்கேன். சாராயத்தை குடிச்சுட்டு உள்ள ஆடக்கூடாது, மனசு நோகும் இந்து மக்களுக்கு. அப்ப இந்து மக்களுக்கு மனசு நோகக்கூடாதுன்னா இவங்க 3 பேர் மேல நடவடிக்கை எடுக்கணும், இவ்வளவுதான். இதுல சுந்தரா இருந்தாலே எவனா இருந்தா தப்பு தப்பு தானே.
இல்ல இன்னொரு பக்கம் வந்து அறநிலையத்துறை இப்படிதான் இருக்கு, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனாலதான் வந்து இப்படியான நிர்வாக சீர்கேடுகள் நடக்குது. அப்போ அறநிலையத்துறை வெளியேறணும், அரங்கெட்ட அறநிலையத்துறை வெளியேறும் தானே தீர்மானம் போட்டாங்க இந்து முன்னணி மாநாட்டுல.
அதுதான் இங்க பிரச்சனையேங்க. அறநிலையத்துறை ஏன் வந்தது? நீங்க ஒரு அமைப்பு ஏன் கோயிலுக்குள்ள வரணும்? ஏன் அரசு கட்டுப்பாட்டுக்கு அது போகணும்? ஏன் போகுதுன்னா, தீட்சிதர்களுடைய வரலாறு எடுத்து படிச்சீங்கன்னா பெரிய அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் இருக்கும். ராஜாக்கள் காலத்திலே களவாணித்தனம் பண்ணிருக்காங்க தீட்சிதர்கள். அன்னைக்கே ராஜா ஒரு குழுவை நியமிக்கிறாரு. அந்த குழுவை நியமிச்சு என்ன தப்பு நடந்திருக்குன்னு கண்டுபிடிக்க வச்சு அன்னைக்கே இதை கண்காணிக்க ஒரு குழுவை போடுறாரு. அதனுடைய இன்னொரு வெர்ஷன் தான் இன்னைக்கு இந்தியாவுல இருக்கிற, இந்தியா முழுதும் இருக்கு, இந்தியாவுல இருக்கிற இந்து அறநிலையத்துறை. இதை கொண்டு வந்தது வெள்ளைக்காரன் பீரியட்ல. அப்ப என்ன எழுது அப்படின்னா, நேரடியாக அரசு அதை கையில எடுத்தா மத பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றக்காக அறநிலையத்துறை என்கிற ஒரு நிறுவனம் அதை கண்காணிக்குது. அது அரசினுடைய கட்டுப்பாட்டுல இயங்கும், அவ்வளவுதான். இதுல என்னன்னா ஊர் ஊரா களவான்றான். கோடிக்கணக்கான சொத்து இன்றைக்கு கையகப்படுத்தப்பட்டிருக்கல தமிழ்நாடு அரசால. யாருகிட்ட இருந்து கையகப்படுத்தப்பட்டுச்சு? இன்னைக்கு 2000 ஏக்கருக்கு மேலான நிலம் இந்த தீட்சிதர்களால, சிதம்பரம் தீட்சிதர்களால வித்து தின்னப்பட்டிருக்குன்னு ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப உங்களுக்கு தெரியும் ஏன் அந்த கேஸ் நடக்குது. 2000 ஏக்கர் எங்க? இதே தீட்சிதர்கள்ட்ட நாம கணக்கு போய் இந்து அறநிலையத்துறை உட்கார்ந்து அதை மெயின்டைன் பண்ணி கணக்கு காட்டும் போது லாப கணக்கு வருது. தீட்சிதர்கள் கணக்கை பார்த்தா நட்ட கணக்கு வருது. ஏன் அரசு கையில இருக்கும்போது லாப கணக்கு வருது, நட்ட கணக்கு. இப்படியே நீங்க போங்க தூத்துக்குடி பக்கம், நீங்க அப்படியே ஆன்லைன்ல தட்டுங்க, 300 பவுனு நகையை தூக்கிட்டு ஓடுனா பிஜேபி காரன்னு போடுங்க, ரொம்ப சிம்பிளாவே போடுங்க, உடனே ஒரு ஸ்டோரி வரும். அங்க தூத்துக்குடி பக்கத்துல இருக்கிற கோயில் இந்து அறநிலையத்துறை இல்லாம இவர் அறங்காவலர்.
அறங்காவலர். அறங்காவலர் யாருடானா பாஜக. பாஜகவும் அறத்தை காப்பாத்துறதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கா? அவன் கையில அடைக்கலாம் டபக்குன்னு எடுத்து பையில போட்டு கிளம்புறாளு. இங்க பாத்தீங்கன்னா இந்த ஆளு பாஜக காரனா இருக்கான், அறங்காவலரா இருக்கான். 300 பவுனுக்கு மேல இருக்கிற கோயில் நகைய தூக்கிட்டு போயிட்டான். கோர்ட்ல கேஸ் நடந்து கோர்ட் ஒப்படைக்க சொல்லியும் ஒப்படைக்காம ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்கான். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, அறங்காவலன்ற பேர்ல நீ எவ்வளவு சுரண்டி இருக்க, கோயில் குருக்கள்ன்ற பேர்ல நகை குறைப்பு நடந்திருக்கல, இதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? இந்த திருட்டுத்தனத்தை, இந்த அயோக்கியத்தனத்தை தட்டி கேட்பதற்கு தான் இந்த வரவு செலவு கணக்குகளை பார்க்க தெளிவா சொல்றேன். இந்த அறநிலைத்துறையுடைய வேலை என்னன்னா, வரவு செலவு கணக்கு கரெக்டா வைக்கணும், சொத்துக்களை பாதுகாக்கணும், கோயில் திருவிழாக்கள் அதன் அதன் மரபுப்படி நடக்கும். அந்த கோயில் தொடக்க காலத்துல இருந்து என்ன வழிபாட்டு முறை இருக்கோ அதுபடி நடக்கும். அதை கண்காணிக்கணும், அதுக்காக செலவுகளை பார்க்கணும், இந்த பூஜை புனஸ்காரம்லாம் பார்க்கணும். கோயிலுக்கு இருக்கிற சொத்துக்கள், நிலம், குளம் இதை எல்லாத்தையும் பத்திரப்படுத்துற வேலை தான் அறநிலைத்துறையுடைய வேலை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆட்டையை போட்ட சொத்தெல்லாம் ஆட்டையை போட விடாம பாதுகாக்கிறது அறநிலையத்துறை. இதுதான் இடிக்குது. ஏன் ஜக்கி வாசுதேவ் வரணும்? இத்தனை 100 ஏக்கர் நிலத்தை திருடி உள்ள வச்சுக்கிட்டு, யானை வழித்தடத்தை அழிச்சு உள்ள வச்சுக்கிட்டு, இன்னும் சொல்ல போனா வெள்ளிங்கிரியில இருந்து வருகிற ஒரு கிளை தண்ணியவே உள்ள தூக்கி வச்சுக்கிட்டு, ஒரு நதி மாதிரி இருக்கிற கிளையவே தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு எல்லா அராஜகம் பண்ணி அரசாங்கத்தினுடைய உரிமை பெறாம கட்டடத்தை கட்டி எழுப்பி எல்லா கேஸ் நடத்தி உள்ளுக்குள்ள இருக்கிற பள்ளிக்கூடம் குழந்தைகளுக்கு எதிரான பள்ளிக்கூடம்னு கேஸ் போட்டிருக்கு சைல்டு ரைட்ஸ் கமிஷனை. இம்புட்டு நடக்கிறவன் அந்த ஆள் என்ன சொல்றான்? சேவ் தமிழ்நாடு டெம்பிள்ஸ் ஹேஷ்டேக் போட்டு பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தான். அப்புறம் ஆட்சி மாறினோடனே வாயை மூடிட்டு உட்காந்துருச்சு அந்த பீஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன அர்த்தம்னா, எங்களை களவான விடுங்க, நாங்க தின்னது போக மிச்சத்தை நீங்க பாதுகாத்துக்குங்க, நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம், குழந்தை குட்டிகளோட வெறும் நகை நட்டத்தான் எடுக்க முடியுது, மொத்தத்தையும் புடுங்கி தின்றதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்றது பேர் தான் இந்து அறநிலையத்துறையிட்ட இருந்து மக்களிடம் ஒப்படைங்க. மக்கள் யாரு? எந்த மக்கள்கிட்ட ஒப்படைக்க சொல்ற? எந்த டீமு கிட்ட? பார்ப்பனர்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு ஜோலியை பாருங்க அப்படின்றதான் மக்களிடம் ஒப்படையுங்கள் என்று சொல்லக்கூடிய அயோக்கியத்தனமான வாதம். எனவே அரசு கிட்ட இருக்கும்போது பெரிய அளவுல தப்பு நடக்காது. குறைந்தபட்சம் எங்கேயாவது தப்பு நடக்கும்போது கண்டுபிடிக்கப்படும், அது தட்டி கேட்கப்படும், ஒரு நீதி கிடைக்கும், நீதிமன்றத்துக்குள்ள போயிடலாம். ஒரு 10 பேர் சேர்ந்து உட்கார்ந்துட்டு கும்பலா உட்கார்ந்து ஆளுக்கு பாதியா பிரிச்சுட்டாங்கன்னா இந்த தனியாரை தட்டி கேட்க வாய்ப்பு இல்லை, அதை கண்டுபிடிக்கவே வாய்ப்பு இல்லை முதல்ல. எனவே இந்த அறநிலையத்துறை குடு, அறநிலையத்துறை வெளியே ஓடு, இந்த கோயிலை குடுன்றதெல்லாம் அயோக்கியத்தனமான சிந்தனை. இது மக்களுக்கு எதிரானது, நீதிக்கு எதிரானது, கோயில் சொத்தை பாதுகாக்க முடியாம போயிரும். சோ அது தப்பான கருத்து. இது சங்கிகள் திருட்டுத்தனம் பண்றதுக்காக கேட்கிற ஒரு முழக்கம்.
இப்ப அந்த அர்ச்சகர்கள் கோயில்ல இல்லாம வேறு இடத்துல, கோயிலுக்கு சம்பந்தப்படாத ஒரு இடத்துல குடித்து விட்டு நடனம் ஆடியதுதான் பிரச்சனையா? ஏன்னா கோயில்ல ஆடி இருந்தா நம்ம கேட்டிருக்கலாம். இது வெளியில அவர்கள் தனிப்பட்ட முறையில ஒரு விஷயம் பண்ணதை இது ஏன் பெருசுபடுத்தணும் அப்படின்னு பலரும் கேட்கறத பார்க்க முடியும் சமூக வலைதளங்கள்ல. அதுக்கு என்ன பதில்?
வெளி இடத்துல பொது இடத்துல நீ ஏதாவது பண்ணிக்கிட்டு போ, சரி, அத உங்க சொந்த விஷயம் தான், அதை நம்ம அப்படியும் பார்க்க முடியும். தனியா நீ உன் வீட்டுக்குள்ள கும்மி அடிச்சுக்கிட்டு கோலாட்டம் அடிச்சுக்கிட்டு கிடக்குற அப்படின்றது வேற, அதை கண்டுக்காம கூட போலாம், அது கேட்கறதுக்குள்ள நியாயம் இருக்கு. ஆனா மூஞ்சியில விபூதி அடிக்கிறது, கோயிலுக்குள்ள ஆடி பாடுறது, இதெல்லாம் தவறு அப்படின்னு தான் நம்ம பாக்குறோம். ஆனா என்ன பிரச்சனை இங்க வருது அப்படின்னா, நீ காவி உடைய போட்டுக்கிட்டு அர்ச்சகர் போட்டிருக்கிற ஆடைய உடுத்திக்கிட்டு நீ குடிச்சிட்டு ஆடும் போது அது சர்ச்சைக்கு உள்ளதா ஆகுது. நீ ஆடுற அத்தனை பேரும் காவி உடை தானே போட்டிருக்க, காவி வேட்டி மாதிரி உன்னை கட்டிக்கிட்டு தானே பனியனை போட்டு ஆடிட்டு தர்றீங்க. அப்ப அது என்ன ஆகும்? ரொம்ப சிம்பிளா ஒரு அர்ச்சகர்கள் அந்த ட்ரெஸ்ஸோட போய் குடிச்சுப்புட்டு ஆடும் போது அது கேள்விக்குள்ளாக்கப்படும். நீ தனிப்பட்ட முறையில ஒரு சட்டையை போட்டு ஒரு 3 பேர் சேர்ந்து உங்க நார்மல் ட்ரெஸ்ல உட்காந்து குடிச்சிட்டு ஒரு குத்துப்பாட்டுக்கு ஆடி நீங்க வந்து ரீல்ஸ் போட்டீங்கன்னா ஒரு பயிலும் கேட்க மாட்டான். நீங்க யாருன்னே தெரியாது.
அங்க பூணூல் தெரிஞ்சதுதான் மேட்ரா?
ஒரு பயிலும் எங்கங்க
இல்ல பூணூல் தெரிந்ததுதான் அங்க மேட்ரா?
இல்ல, பூணூலும் மேட்ரு தானே. பூணூலு, காவி வேட்டி, உன் கொண்ட, இதெல்லாம் பிரச்சனை தானே. அப்ப நீ என்ன பண்ற? இதெல்லாம் தானே உன் அடையாளமா காட்டிக்கிற, இதெல்லாம் வச்சுதானே நீ அர்ச்சகர் ஆகுற. அப்ப இதே அடையாளங்களோடு நீ ஒரு வேலை செய்யும் போது கேள்வி கேட்பான்ல ஊர்ல. இது உன் தனிப்பட்ட விஷயமா கூட இருக்கும், ஆனா ஊர்ல கேள்வி கேட்பாங்கல்ல. உன்னை பெரிய பக்தி மார்க்கத்தினுடைய ஒரு முக்கியமான ஆளா தானே பாக்குறாங்க, கடவுள்கிட்ட நேரடியா டையப் பண்றவனா தானே பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இதையும் செஞ்சிருக்க கூடாதுல்ல. நான் என்ன சொல்றேன், உன் வீட்லயும் நடக்கட்டும், ஆனா இந்த கோயிலுக்கு வர்ற அதே பூணூலு, இந்த கோயிலுக்கு வர்ற அதே காவி ட்ரெஸ், இந்த கோயிலுக்கு வர்ற அதே உடுப்போட்டு செய்யும் போது பக்தர்கள் கேள்வி எழுப்புவாங்க. நாங்க வெளியே உட்காந்துட்டு கேள்வி எழுப்ப போறேன்னா sundaravalli எல்லாம் கேள்வி எழுப்புதான். அவன் வீட்டுல உட்காந்து குடிச்சிட்டு ஆடுறான், அது அவன் இஷ்டம் அப்படின்ட்டு போயிருவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா பக்தி மார்க்கத்துக்கு அது நியாயம் இல்லை இல்ல. பக்தி மார்க்கம் அது கெட்டு போகும்ல. அப்ப கடவுள் மேல இப்படி ஒரு அர்ச்சனை செய்யக்கூடிய கடவுளுக்கு நெருக்கமான ஆளுகளே இப்படி அந்த ட்ரெஸ்ஸோட அந்த அந்த நிலைமையோட ஆடும்போது இந்துக்கள் மனம் புண்படுமா இல்லையா? அந்த புண்பட்ட மனசுக்கு தான் சொல்றோம் அது தப்பு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.